இங்க பாருடா, கடனை உடனே வாங்கியாச்சும் நல்லா சிறப்பாக செய்யணும் சீரை. இல்லைன்னா மாப்பிள்ளை நம்மளை பற்றி என்ன நினைப்பாரு சொல்லு பார்க்கலாம்.
சரிம்மா, ஒரு அரை பவுன் நகை ஒரு இருபதாயிரம் ரொக்கம் செஞ்சிடலாம்.
ஏய் என்னடா பேசுற? அரை சவர நகை இருபதாயிரம் ரொக்கமா? ஏய் ரெண்டு சவர நகை ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கம் வை. இல்லைன்னா மாப்பிள்ளை வீட்டில் ஏற்கனவே நம்மள ஒரு மாதிரி நினைக்கிறாங்க, அசிங்கமா போயிடும்.
அம்மா, என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை தான்மா செய்ய முடியும்.
சிக்கனம் பண்றேன்னு என் மானத்தை கிணத்தை வாங்கிடாதப்பா. என்ன பண்ண போறானோ.
ஏங்க, இந்த சாரி எப்படி இருக்கு?
நல்லா இருக்குடி.
அப்ப நான் ஆர்டர் போட்டுட்டா?
ஏய், என்ன விளையாடுறியா? ஐயாயிரம் ரூபா போட்டுக்கிட்டியா அந்த சாரி? ஆர்டர் பண்ணலாமான்னு கேட்டுருக்க.
ஏங்க, நான் கேட்ட ஒரு சாரி கூட உங்களால வாங்கி தர முடியாதா?
ஏய், சாரினா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா பரவாயில்ல, ஐயாயிரம் ரூபா போட்டிருக்கு. இது மாச கடைசி வேற, என்னால் வாங்கி தர முடியாது.
இங்க பாருங்க, எனக்கு இப்போ நீங்க சாரி வாங்கி தர முடியுமா முடியாதா?
முடியாதுடி.
இப்ப இந்த சாரி மட்டும் எனக்கு வாங்கி தரல, என்கிட்ட பேசவே பேசாதீங்க. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
டேய் அர்ஜுன், நாளைக்கு தாண்டா அக்கா வீட்டு விசேஷம், என்ன பண்ண போற?
மா, நம்மளால என்ன முடியுதோ அதை செய்யறேம்மா.
ஏங்க, நேத்து நான் சாரி கேட்டேன்ல, இப்போ உங்களால வாங்கி தர முடியுமா முடியாதா?
டேய் நாளைக்கு விசேஷத்துக்கு சீர் செய்வியா மாட்டியா?
ரெண்டு பேரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? என் சம்பளம் கம்மியா இருக்குன்றது பிரச்சனையா, இல்லை நீங்க கேட்டதை செய்ய முடியலன்றது பிரச்சனையா? அம்மா, நம்ம நிலைமை என்னன்றது தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கீங்களா? வீடு லோன்ல இருக்குமா, மாசம் மாசம் இவ்வளவு பொருள் இஎம்ஐ கட்ட வேண்டியது இருக்கு. இப்போ வந்து அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்டு இருக்கீங்க.
ஆ, அது இல்லடா, அது வந்து
ஏம்மா, நான் தெரியாம தான் கேட்கிறேன். உன் பொண்ணுக்கு சீர் செய்யணும்னு சொன்னல, அது உன் பையனால செய்ய முடியுமான்னு கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாத்தியா? கடன் வாங்கியாச்சும் செய்ய சொல்ற. உன் பொண்ணுக்கு சீர் செய்யணும்னா நான் கடன்காரன் ஆகணுமா? உன்கிட்ட தெரியாம தான் கேட்கிறேன். நீ கேட்ட பொருள் ஏதாச்சும் நான் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லியிருக்கேனா? மாச கடைசி ஆயிடுச்சு, நீ தேவைக்கு வாங்கினா பரவாயில்ல, ஆடம்பரத்துக்கு வாங்குற, எப்படி வாங்கி தர முடியும்?
ஏங்க, நான் அப்படி எதுவும் நினைச்சு நான் கேட்கல.
நீங்க எதுவும் பேச வேணாம், எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. இந்த காசு மட்டும் இல்லைன்னு வையேன், நான் உங்களுக்கு புள்ள இல்லை, உனக்கு நான் புருஷன் இல்லை. எல்லாம் எல்லாம் இந்த காசுக்காக தானே. இந்தாங்க வச்சுக்கோங்க, இதை வச்சு உங்க பொண்ணுக்கு சீர் செய்யுங்க, நீ உங்களுக்கு பிடிச்ச புடவையை வாங்கு, என்ன விடு.
டேய் என்னடா இப்படிலாம் பேசுற? என்ன இருந்தாலும் நீ என் புள்ள தானடா.
சாரிங்க, நீங்க இப்படிலாம் ஃபீல் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சா நாங்க எதுவும் கேட்டிருக்க மாட்டோம்.
அம்மா, என்னால முடியலம்மா. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமா இருக்கலாம். என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு உங்களை நல்லா பாத்துக்கிறேன்.
சாரிடா அர்ஜுன், இனிமே அம்மா உன்னை தொல்லை பண்ணவே மாட்டேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கை நடத்திக்கலாம்.